Hi sir, how are you? I have uh, yeah, yeah. No, I have to some talk some video. I put on my YouTube. Hi friends, how are you? இப்போ நம்ம எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, CHINA ல வந்து ஒரு நியூ டெக்னாலஜி வந்து நம்ம வந்து கொண்டு வந்துருக்கோம். நீங்க எப்படி பாருங்க, இது வந்து ஸ்மார்ட் போர்டும்பாங்க. நிறைய ஸ்கூல்ஸ்ல வந்து முன்னாடி வாங்க. நிறைய ஸ்கூல்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா கிளாஸ் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு தேவைப்படும். புதுசா வந்து இன்பில்ட் கேமராவோட வந்துருது. இங்க பாருங்க, touch panel with touch three years replacement guarantee. ஐ பிளஸ்ல வந்து நம்ம இந்த கம்பெனியோட வந்து டைஅப் போட்டிருக்கிறோம். இது பாத்தீங்கன்னா minimum three hundred numbers order கொடுத்துருக்கோம் இந்த கம்பெனியில. வேற லெவலுக்கு இருக்கு. ஒரிஜினல் சாம்சங்கோட பேனல் இவங்க யூஸ் பண்ணிருக்காங்க. தெரியும், இதோட கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரியும். வேற லெவல்ல இருக்குது. டச் டச் போர்டுன்னு சொல்லுவாங்க. டச் போர்டு நீங்க நிறைய கார்பரேட்டுக்கு உங்களுக்கு வேணும்னா, உங்க ஸ்கூல்ஸ்க்கு வேணும், காலேஜுக்கு வேணும்னா நீங்க நேரா வந்து ஐ பிளஸ் கான்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பா the best குவாலிட்டியா உங்களுக்கு தருவேன். மூணு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டி இந்த ஸ்மார்ட் போர்டுக்கு இருக்கு. எல்லாருமே CHINA ல இருந்தா வாங்குறாங்க. CHINA லயே நிறைய குட் குவாலிட்டி ப்ராடக்ட் இருக்கு. ரேட்டுக்கு தகுந்த குவாலிட்டி CHINA லேயே கொடுக்குறாங்க. பட் நம்ம ஐ பிளஸ் பொறுத்தளவுக்கு வேற லெவல்ல வந்து குவாலிட்டி பண்ணிட்டு இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.